நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாளுக்கு மாலை மரியாதை செலுத்தியிருக்கின்றார். இது என்ன பெரிய பரபரப்பு என்னவென்றால், சமூக வலைதளங்களில் இது பெரிய பேசுபொருள் ஆகியிருக்கிறது. செய்தி ஊடகங்களில் விரைவாக இந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் சென்று கொண்டிருக்கிறது. பொதுவாக விஜய் அவர்களை ஏற்கனவே சிலர் விமர்சித்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் பெரியாரினுடைய சிலைக்கு அவர் மரியாதை செலுத்தியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்துதல் என்பது இயல்பான ஒரு நிகழ்வு. ஆனால் இவர் பெரியார் திடலுக்கே, திராவிடர் கழகத்தினுடைய தலைமை இடத்திற்கே சென்று அங்கு இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்திருக்கின்றார். இதுதான் பெரிய செய்தியாக இன்றைக்கு பேசப்படுகிறது. குறிப்பாக பாஜகவிலிருந்து இதற்கான எதிர்வினை பலமாகவே இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஹெச் ராஜா போன்றவர்கள் நடிகர் விஜய் அவர்கள் சொன்ன கருத்திற்கு அவரை ஜோசப் விஜய் என்றெல்லாம் விமர்சனம் செய்தது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். சென்ற ஆண்டே கட்சி தொடங்கும் பொழுது தன்னுடைய ரசிகர்களுக்கு விஜய் சொன்ன முக்கியமான செய்திகளில் ஒன்று, தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள், குறிப்பாக தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கல்வி வள்ளல் காமராஜர் போன்றவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள் என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கு நேரடியாக பெரியார் திடலுக்கு வந்து பெரியாரினுடைய சிலைக்கு மரியாதை செலுத்தியது அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கப்படுகிறது அரசியலில். குறிப்பாக இன்றைக்கு விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய விஜய் தமிழக வெற்றி கழகம் தலைவர் என்ற குறிப்பு ஒன்று சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், ஜாதி மத ஆதிக்கம் மற்றும் மூட பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்ற தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமை தலைகளை அறுத்தெறிந்தவர். மக்களை பகுத்தறிவு மனப்பான்மையுடன் போராட தூண்டியவர். சமூக சீர்திருத்தவாதி, பகுத்தறிவு பகலவன், தென்னகத்தின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளில் அவர் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் என்று அவர் தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் குறிப்பான ஒரு விஷயம். சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இருவேறு அரசியல். ஒன்று தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்ளும் அரசியல், அதுதான் இடதுசாரி அரசியல், திராவிட இயக்க அரசியல். தந்தை பெரியாரை எதிர்க்கும் அரசியல், அதுதான் வலதுசாரி அரசியல், பாஜக சங் பரிவாரனுடைய அரசியல். எனவே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரார், அரசியலில் வரார். அவருடைய கோட் படத்தில் கூட C M two thousand twenty six என்கின்ற அந்த நம்பர் பிளேட்டுகள்லாம் பெரிய அளவு பேசப்பட்டது. இருந்த போதிலும் தொடர்ந்து அவர் தந்தை பெரியார் போன்ற தலைவர்களை மதித்து அதன் வழியில் பயணிப்போம் என்று சொல்லப்படுவது என்பது இது பேசு பொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இது பாஜகவிற்கு ஒரு அடியாகத்தான் பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்களும் சமூக நீதி அரசியலில் சமூக களத்தில் பெரியாரை நோக்கிதான் பயணிக்கிறார் என்பது நன்றாகவே விளங்குகிறது. இன்னும் கட்சியினுடைய பெயரை, கட்சியினுடைய கொடி, அந்த கொடி வரலாற்றை, தன்னுடைய கொள்கை தீர்மானங்களை பற்றி முழுமையாக நடிகர் விஜய் அவர்கள் தெரிவிக்கவில்லை. இருந்த போதிலும் அவருடைய செயல்பாடுகள், அவர் வலதுசாரி சிந்தனைக்கு எதிராக இருக்கின்றார் என்பது அவ்வப்போது நமக்கு தெரியப்படுத்துகிறது. எதுவாக இருந்தாலும் முழுமையான கொள்கையை அறிவித்த பிறகுதான் நமக்கு அதை பற்றிய முழு விவரங்கள் இருக்கும். இந்த இடத்தில் இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது. அது என்னவென்றால், பொதுவாக தலைவர்கள் ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது ஒரு கட்சியினுடைய அல்லது ஒரு இயக்கத்தினுடைய தலைமைக்கு வருகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தலைவரிடத்திலோ அல்லது நிர்வாகிகளிடத்திலோ ஆலோசனை பெற்று நேரம் பெற்று அதுக்கான வழிமுறைகளை கடைபிடித்து தான் வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு நடந்தது அப்படி அல்ல. விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று அல்லது ஐந்து நிமிடங்களுக்குள்ளே இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்படி என்றால் அவர் யாரிடத்திலுமே தகவல் தெரிவிக்காமல் எப்படி அவசர அவசரமாக வந்து சென்றிருக்கின்றார்? இது ஒரு ஆரோக்கிய அரசியலுக்கு உகந்ததா? இப்படி செய்ய வேண்டிய அவசியம் என்னவென்று மறுபக்கத்தில் விமர்சனங்கள், கண்டனங்கள் கூட தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான பதிலை அவர்கள்தான் வெளியிட வேண்டும் என்பது இருந்தாலும் கூட திராவிடர் கழகம் வந்து இதுவரையில் எந்த ஒரு மறுப்பையோ எதிர்ப்பையோ பதிவிக்கவில்லை என்பதுதான் அதற்கான ஒரு அடிப்படையாக பார்க்க முடிகிறது. தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் இன்றைக்கு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற வடநாடுகளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உலக அளவில் எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா, ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் மகிழ்வோடு கொண்டாடப்படுகிறது. எனவே தந்தை பெரியாரை பார்க்காத ஒரு சமூகம் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறது என்றால் அவர் இந்த சமூகத்தில் எடுத்த மக்களுக்கு அவர் ஆற்றிய தொண்டுதான் அதனுடைய அடிப்படை என்பது அனைவருக்கும் புரிந்திருக்கும். எனவே விஜய் அவர்களுடைய இந்த வருகை என்பது அரசியலில் பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பாஜகவினுடைய பதில் என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.